உலகத்தில் எந்த கோயில்லையும் இல்லை அதிசயம் பாருங்க. இப்படி மரத்தில் ஒவ்வொரு இலையிலையும் பாம்பு இருக்கு. பாம்பு இந்த படம் பாரு. இதுதான் அந்த அதிசயம் மரமே. பாருங்க மக்களை, நான் மடியாக காட்டுறேன் பாருங்க, கிட்ட பிடுங்கி காட்டுறேன் பாருங்க. பாம்பு வந்துட்டா? ஆ ஓ வணக்கம் உறவுகளே. நாங்கள் இப்போ எங்கே வந்தாங்கன்னா ஊரளவில் ஒரு கோயிலுக்கு தான் வந்தாங்க. கோயில்கிட்ட பேர் நாகதம்பிரான் கோயில். எவ்விடத்துல இருக்குன்னா ஊரளமேக்கு புண்ணியபுலம். ம் அவ்விடத்துல இருக்குது இந்த ஆலயம் பாருங்க. இதான் அந்த கோயில் பாருங்க. மிகவும் பிரபல்யமான கோயில் உண்டு. இப்போ திருவிழா நடந்து கொண்டு இருக்கு. ஓ இப்போ திருவிழா நடந்து கொண்டு இருக்கு. வாங்க உள்ளே பாப்போம் என்ன மேன். இரவு திருவிழா தான். ஓ இப்போ இரவு திருவிழா நடக்கிறது. வாங்க உள்ளே பாப்போம் என்ன மேன். இந்த கோயில் ஒரு மகிமை இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம் பாருங்க. கடைசியில் அது இவ்வளோ காலம் ஒரு கோயிலே இல்லாத அதிசயம் உண்டு. அழகான கோயில். அப்போ புதுசாக தான் கட்டிக்கணும். இப்போ கிட்டடியில் பாருங்க, நல்லா அழகாக கட்டிக்கணும். சின்ன கோயிலாக நல்லபடியாக கட்டிக்கணும். வேறு கோயில் பூட்டி இருக்கு. இப்போ இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கு. இங்கே ஃபஸ்ட் மண்டபம் நான் கட்டியிருக்கேன். என்ன இப்போ தான் பெருப்பிக்கிறாங்க. ஆனால் முந்தி வரைக்கும் சின்ன கோயிலாக இருந்தது, இப்போ பெரிய கோயிலாக்கிட்டான். இதுதான் இரவில் சாமி தூக்குறது போல.
பாருங்க உறவுகளை, இதுதான் அந்த அதிசயம் மரமே. பார்த்து பிரமிச்சிட்டேனே. எங்கால கோயில் வேலை நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு நிதிகளும் சேர்க்கின கோயிலில் அந்த நம்பரை நான் உங்களை போட்டு வரேன் பாருங்க. இந்த நான் சொன்ன ஒரு அதிசயம் உண்டு. இந்த இந்த மரத்துல அந்த அதிசயம் இருக்குது. இந்த மரத்தில் இருக்க இலைகளெல்லாம் இப்படி பச்சையாக இருக்குது. ஆனால் கீழே காஞ்சி விளையக்க இந்த இலையில பாம்பு இந்த படம் பெறும். ஆனால் இப்போ குறைஞ்சிட்டு முந்தி இப்போ பத்து வருஷத்துக்கு முதல்ல என்ன எந்த இலை விழுந்தாலும் எல்லா இலையிலையும் பாம்பு இந்த படம் பெறுவான் ஒவ்வொரு படமும். ஆனால் இப்போ குறைவான் பாம்பு இந்த படம் வாரது. ஒன்று ரெண்டு இப்போ இலையில வருதான் பாம்பு இந்த படம். நான் இலையை காட்டுறேன்னு பாருங்க, அதில் இருக்கும் தெரியல பாம்பு இந்த படம் என்ன அந்த இருப்பான். இந்த பாருங்க, தெரியுது பாருங்க, பாம்பு இந்த படம் தெரியுதுல்ல? இந்த பார்த்தீங்களா? பாருங்க பாம்பு இந்த படத்தை பார்த்தீங்களா? அப்படி இப்படிலாம் எந்த எந்த கோயிலையும் இல்லை அதிசயம் உண்டு. உலகத்துல எந்த கோயிலையும் இல்லை அதிசயம் பாருங்க. இப்படி மரத்துல ஒவ்வொரு இலையிலையும் பாம்பு இருக்கு. பாம்பு இந்த படம் பார்த்தீங்களா? எப்படி புதுமையான கோயில். எந்த என்ன நினைச்சு நேர்த்தியா செய்தாலும் உடனே நடக்குமாம் இந்த கோயிலில். அதனால தான் ஆக்கள் கூட வார இந்த கோயிலுக்கு நேர்த்தி கடன் செய்கிறதுக்கு. பாருங்க மக்களை, நான் படியாக காட்டுறேன் பாருங்க, கிட்ட பிடிங்கி காட்டுறேன் பாருங்க. பாம்பு உருவத்தை பார்த்தீங்களா எப்படி எப்படி ஒரு அதிசயம் உண்டு. கிட்ட கொண்டு காட்டுறேன் பாருங்க, இலைய கிட்ட இருந்தா இது அண்ணனோட காட்டுறாரு பாருங்க. எல்லா இலையிலையும் இல்லை, சில சில இலையில மட்டும்தான் இருக்கான் பாம்பு படம். கோயிலுக்கு மேலே நிற்கிறவன் பாம்பு வந்துட்டா? ஆ ஓ, இந்த மரத்தில் நெடுக வந்து பாம்பு இருக்குமா? அண்ணா பாம்பு அந்த மரத்தில் இப்போ கிட்டடிலேயே வந்து போனதான் பாம்பு உண்டு. நான் பாம்பு. இதுதான் அந்த கோயில் தலைவர் செயலாளர் நம்பர். கோயிலுக்கு நிதி சேர்க்கினேன் ஆலய திருப்பணிக்காக. அதனால இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, ஒரு இந்த காணொலி பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம்.